Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். தேவைகளற்றவன் தொடர் மூன்று. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பிரபஞ்ச கட்டமைப்பை உருவாக்கி அவைகளை மிக நேர்த்தியாக துல்லியமாக நிர்வகித்து வருகின்ற தேவைகளற்றவனை பற்றி பேரறிஞர்கள் எல்லாம் சிந்திப்பார்கள். அறிவுடையவர்கள் தேடுதலில் ஈடுபட்டு மெய்ப்பொருளை கண்டறிந்து, அதை மெய்யாகவே கண்டறிந்து அந்த ஒரே ஒரு பரம்பொருளை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பரம்பொருள் மிகப்பெரிய சக்தி வல்ல இறைவன் தான் எப்படிப்பட்டவன் என்பதை அவன் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டுவதற்காக இறக்கி வைத்த குர்ஆன் நெடுகிலும் தன்னுடைய ஆற்றல்களையும் தன்னுடைய பண்புகளையும் அதிகம் அதிகம் எடுத்து கூறுகின்றன. இந்த குர்ஆனை வழங்கப்பெற்ற இறை தூதரும் இறுதி தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுடைய ஆற்றல்களை பற்றி நமக்கு பட்டியலிடுகிறார்கள். பேரறிஞர் லுக்மான் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கின்றார்கள், வலகது ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மத அனிஷ்குரு லில்லாஹ் வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லி நஃப்ஸி வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் ஹமீத். இன்னும் நாம் லுக்மானுக்கு நிச்சயமாக ஞானத்தை கொடுத்தோம். அல்லாஹுக்கு நீர் நன்றி செலுத்தும். ஏனென்றால் எவன் நன்றி செலுத்துகிறானோ அவன் தனது நன்மைக்காகவே நன்றி செலுத்துகிறான். இன்னும் எவன் நிராகரிக்கின்றானோ அவன் தன்னையே நட்டப்படுத்திக் கொள்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் எவரிடத்தும் தேவையில்லாதவன், புகழப்படுபவன். முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் பரி பனிரெண்டாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகள் தேவைகளற்ற, மனைவி தேவைகளற்ற, எந்த விதமான குடும்பம் தே குடும்ப தேவையும் அற்ற வல்ல இறைவனுக்கு அவர்கள் இணைகளை கற்பிக்கின்றார்கள். எவ்வாறு கற்பிக்கின்றார்கள்? அவர்கள் கூறுகின்றார்கள், ஆண் மக்கள் பிறந்தால் எங்களுக்கு, பெண் மக்கள் பிறந்தால் அது இறைவனுக்கு. அல்லாஹ் இது பற்றி கேட்கின்றான், அவனுக்கு பெண் மக்களும் உங்களுக்கு ஆண் மக்களுமா? ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் கேட்கின்றான். இது இது என்ன அணியா அநீதமான பங்கீடாக இருக்கின்றது. பெண் பிள்ளைகள் பிறந்தவுடன் அவைகளை உயிருடன் புதைத்த ஐயாமுல் ஜாகிலியா, அறியாமை கால மக்கள் ஏன் அவ்வாறு உயிருடன் பதைத்து புதைத்தார்கள்?
தங்களுடைய ஈர கொழுந்தான தாங்கள் ஈன்றெடுந்த ஈன்றெடுத்த பிள்ளையை முட்டாள்தனமாக மௌடி மௌட்டிகமாக இன்றும் பார்க்கின்றோம். நரபலிகள் நடக்கின்றன. மூடத்தனத்திலே ஜோசியர்கள் சொல்வதை நம்பி தான் பெற்ற பிள்ளையை அறுத்து பலியிடக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்கின்றோம். இந்த நரபலி ஒருபோதும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனை ஏற்படுத்தி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அருங்கள் என்று சொல்லி அவர்கள் அறுக்கிறார்களா இல்லையா, பாசத்தின் காரணமாக என்ன செய்கிறார்கள் என்ற அந்த சோதனை ஏற்படுத்தி அவர்கள் அல்லாஹுக்காகவே அந்த பிள்ளையை அறுக்க வந்த போது ஆட்டை இறக்கி வைத்து நரபலி கூடாது, அல்லாஹுக்கு பலியிடுவதாக இருந்தால் நீங்கள் ஆடுகளை மாடுகளை ஒட்டகங்களை பலியிடலாம் என்ற நிலை ஏற்பட்டது. ஆக இவர்கள் பெண் பிள்ளைகள் தேவதைகள், அவர்கள் அல்லாஹுடைய பிள்ளைகள் என்று உயிருடன் அல்லாஹுவிடம் அனுப்புகிறோம் என்று மண்ணிலே புதைத்தார்கள். ஆக இப் இப்படிப்பட்ட மாபாதக செயலை முட்டாள்தனத்தின் காரணமாகவே மௌட்டிகத்தின் காரணமாகவே அவர்கள் செய்தார்கள். அதற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கேட்கின்றான், அவனுக்கு ஏதாவது சந்ததிகள் இருக்கின்றதா, அதற்கு நீங்கள் ஆதாரம் வைத்திருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அவர்களிடம் கேட்கின்றான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட் கூறுகின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே புறப்பட்டு வந்து, நான் உங்களுக்கு குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதி காட்டுகிறேன். குர்ஆனுடைய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வசனங்களை கொண்ட அந்த குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதி என்றால் ரெண்டாயிரத்தி சொச்சம் வசனங்களை நான் ஓதி காட்டுகிறேன் என்று கூறிவிட்டு அவர்கள் எந்த வசனத்தை எந்த அத்தியாயத்தை ஓதினார்கள் என்றால், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு ஸமத், அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாதவன், எந்த தேவையும் அற்றவன், லம் யலித், அவன் எவரையும் பெறவில்லை, வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பாக மிக்காக யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்ற சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய நூற்றி பனிரெண்டாவது அத்தியாயத்தை இறுதி வரை ஓதி காட்டினார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில ஆயிரத்தி நானூற்றி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூரத்துல் இஹ்லாஸ் என்ற நூற்றி பனிரெண்டாவது அத்தியாயத்தை நாம் ஓதினால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக ஆகும். ஏனென்றால் குர்ஆனிலே ஏகத்துவம் பற்றி, ஏக இறைவன் ஒருவன்தான் என்பது பற்றி மூன்றில் ஒரு பாகம் கூறுகிறது. அதை ரத்தன சுருக்கமாக குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இந்த சூரா சொல்லிக் கொண்டிருக்கிறது. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே உரியனவாகும். நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவனாகவும் புகழ்மிக்கவனாகவும் இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் ஒரு குமாரனை எடுத்துக்கொள்வது அல்லாஹுக்கு தேவையில்லை. அல்லாஹ் தனக்கு ஒரு சந்ததியை ஏற்படுத்திக் கொள்வது அல்லாஹுக்கு தேவையில்லை. நமக்கு சந்ததி தேவை. ஏன்? நாம் வாழுவோம், வயோதிகமாவோம், மரணிப்போம். அல்லாஹுக்கு மரணம் கிடையாது. அவனுக்கு குடும்பமும் தேவையில்லை, பிள்ளைகளும் தேவையில்லை. நமக்கு தேவை ஏனென்றால் நம்முடைய கண்ணுக்கு பிறகு அவர்கள் இவ்வுலகத்தில் வாழ்வதற்காக, வல்ல இறைவனை வணங்குவதற்காக தேவைகள் அற்றவன் இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.